நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இந்த வருடத்துடைய 10 மாதங்களை தேவனுடைய கிருபையால கடந்து வந்து இந்த 11வது மாதம் முதல் நாளுக்குள்ளார வந்திருக்கிறோம். இந்த மாதத்திற்கு தேவன் தன்னுடைய சபைக்கு அருளி செய்கிற வார்த்தையானது தேவநீதி. இந்த தேவநீதியை விரிவா சொன்னா தேவனுடைய நீதி. நீதினாலே நடுநிலை மாறாம எல்லாவற்றையும் சரியா பரிபூர்ணமா இருக்கிறது. அப்போ தேவனுடைய நீதி எப்படி இருக்கும்? மிகவும் நேர்த்தியாக இருக்கும். அவரே சர்வ ஞானி, சர்வ சிருஷ்டிகர், சர்வ வல்லமையுள்ளவர். அவருடைய தன்மையாகவே நீதி இருக்கு. அதனால்தான் வேத வசனங்கள் அவரை நீதிபரர், நீதியுள்ள நியாயாதிபதினெல்லாம் சொல்லுது. அப்படியான தேவநீதி எல்லா விதத்திலும் சரியாதான் இருக்கும். அந்த நீதியை நம்முடைய மனித மூளையால முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாது. இந்தப்படியான தேவநீதி மனிதனிடத்துல உண்டாயிருக்குமா? அதற்கான விடைய வேதமே நமக்கு சொல்லுது. தேவ நீதிங்கிற வார்த்தை பிரதானமாக ரோமருக்கு எழுதின நிருபத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுலயும் முதல் அதிகாரம் 17வது வசனத்துடைய மையப்பகுதி எடுத்துட்டோம்னா, விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி. மனிதன் தேவனை விசுவாசிப்பதின் மூலமாக அந்த தேவ நீதி அவனிடத்துல உண்டாகுது. அப்படியாக தேவனை விசுவாசித்து நடக்கும்போது இந்த தேவ நீதியானது மனிதனுக்கு உண்டாகுது. இதை நாம மனிதன் சிருஷ்டிக்கப்பட்ட ஆதியிலிருந்து பார்க்கணும்னா, மனிதன் உண்டாக்கப்பட்டதே தேவ சாயலாக. அப்படியாக படைக்கப்பட்ட மனிதன் தேவனையே முழுமையாக விசுவாசித்திருந்தான். அந்த மனிதனுக்கு தேவன் இந்த பூமியின் மேல ஆளுகையை கொடுத்திருந்தாரு. அந்த மனிதனை ஏதேன் தோட்டத்துல வைத்து தேவன் அவனோடு ஐக்கியமா இருந்தாரு. சர்வஞானியா இருக்கிற தேவனை மனிதன் எல்லாவற்றிலையும் விசுவாசிச்சிருந்தான். அப்படியான தேவன் அவனுக்கு ஒரு நியதியை கட்டளையிட்டு இருந்தாரு. அது என்னது? நன்மை தீமை அறியத்தக்க கனிய புசிக்க வேண்டாம் என்று சொன்னது. அந்தபடி தேவன் கொடுத்த கட்டளையை விசுவாசிச்சு மனிதனானவன் அந்த தோட்டத்துல இருக்கிற மற்ற கனிகள் எல்லாம் புசிச்சுட்டு இந்த கனியை மாத்திரம் விலக்கி வச்சிருந்தான். ஆனா இந்த கனியை புசிக்க கூடாதுன்னு தேவன் சொன்னாரான்னு ஒரு குழப்பத்தையும் கேள்வியும் உண்டு பண்ணி வந்த சர்ப்பத்தின் வஞ்சனையான உபதேசத்திற்கு விழுந்து போனவர்களாக அந்த விசுவாசத்தை விட்டு வழுவி போனாங்க. தேவனை மாத்திரமே முற்றிலும் விசுவாசிச்ச போது அந்த விளக்கப்பட்ட கனிய புசிக்காம இருந்திருக்காங்க. எப்போ தேவன் சொன்ன வார்த்தையை தாண்டி ஒரு தந்திரமான உபதேசம் வந்துச்சோ அதுல விழுந்து போனவர்களாகி விசுவாசத்தை விட்டு வழுவி போனாங்க. அப்பொழுதே தேவனுடைய நீதியிலிருந்து மனிதன் விழுந்து போனவனானான். அந்தப்படியாக தேவநீதி அவனிடத்திலிருந்து போன போதே பாவமானது அவனிடத்துல உண்டானது. இப்படியாக விசுவாசத்துல விழுந்து போய் தேவநீதியிலிருந்து தவறி போன மனிதனை தேவன் மீட்க விரும்பினாரு. அந்தபடி ஆபிரகாம் அழைத்தாரு. ஆபிரகாம் தேவனை விசுவாசித்தான், அது அவருக்கு நீதியாக காணப்பட்டதுன்னு சொல்லிட்டு ஆதியாகமம் 15வது அதிகாரத்திலையும் ரோமர் 4வது அதிகாரத்திலையும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி விசுவாசத்தினால மறுபடியுமாக தேவநீதிய மனிதனிடத்துல உண்டு பண்ண தேவன் எல்லாவற்றையும் செய்தாரு. அவருடைய சந்ததியிலிருந்தே இஸ்ரவேல் கோத்திரத்தை தனக்காக தெரிந்து கொண்டாரு. அப்படி தன்னுடைய சொந்த ஜனங்களாக பிரிக்கப்பட்ட அந்த மக்கள் தேவனை விசுவாசிச்சு நடந்தாங்களா? அவங்க விசுவாசத்தை விட்டு வழி விலகி போய் மறுபடியும் தேவநீதியற்றவர்களாக இருந்தாங்க. வனாந்திரத்துல நடத்தப்பட்ட போது எத்தனையோ பேரு இந்த விசுவாசத்தை விட்டு வழி விலகி போய் இல்லையா கானானுக்குள்ளார பிரவேசிக்க முடியாம போனாங்க. அப்படி தேவ நீதியை இழந்து போகும் போதெல்லாமே அவங்களால தேவனுடைய இளைப்பாறுதலுக்குள்ளார பிரவேசிக்க முடியாம போயிடுச்சு. இந்தப்படியா இருந்த ஜனத்தை தேவன் மறுபடியும் மறுபடியும் தன்னுடைய வார்த்தைகளை அனுப்பி மீட்கவே விரும்பினாரு. அப்படி அந்த ஜனத்தை மீட்கிறதுக்கு மாத்திரம் இல்ல, இந்த உலகத்தையே மீட்கும் திட்டத்தை தேவன் உண்டு பண்ணினாரு. அந்தப்படியாகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த பூமியில பிறந்து நம்முடைய பாவங்களுக்காக மரித்தாரு. அவரை விசுவாசிப்பதின் மூலமாக நமக்குள்ளார இந்த தேவநீதி மறுபடியுமாக உண்டாகிறதாக இருக்கு. நாம இழந்து போன தேவ சாயலையும் மறுபடியுமாக பெற்றுக்கொள்கிற விதமாக இருக்கு. நாம ஏதேனுக்கு திரும்பும் வண்ணமாக இருக்கு. அப்போ இந்த விசுவாசமானது எத்தனை நேர்த்தியாக இருக்கணும். இதே ரோமர் முதல் அதிகாரம் 17வது வசனத்தை முழுவதுமா பார்த்தோம்னா, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவநீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது. சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டு முதலாவதாக ஒருத்தர் விசுவாசியாக மாறுறாங்க. மென்மேலும் அந்த விசுவாசத்துல அவங்க பெருகணும்னா தேவனுடைய வார்த்தையில பெருகிறவர்களாக இருக்கணும். விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும்னு வேதம் நமக்கு தெளிவாக காண்பிக்குது இல்லையா? அப்படி தேவனுடைய வார்த்தையை அதிக அதிகமாக தெரிந்து கொள்ளும் போது இந்த விசுவாசத்துல நாம வளர்கிறவர்களாக இருக்கிறோம். இந்த விசுவாசத்துல நாம எவ்வளவுக்கு எவ்வளவு உறுதியாக கட்டப்படுறோமோ அந்தப்படியாகவே தேவ நீதியானது நமக்குள்ளார உண்டாயிருக்கும். அந்த தேவ நீதியை உடையவர்களாக இருக்கும்போது நாம ஏதேனுக்குள்ளார தேவனால பாதுகாக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம், தேவனோடு ஐக்கியப்பட்டவர்களாக இருக்கிறோம். அப்படிப்பட்ட விசுவாசத்தை உடையவர்களாக நாம் இருக்கிறோமா? அதையே நாம தெளிவா நிதானித்து பார்க்கணுங்கிறத தேவன் விரும்புறாரு. அதற்காகவே இந்த வார்த்தையை தேவன் தம்முடைய சபைக்கு அருளி செய்திருக்கிறாரு. தேவ நீதி நமக்குள்ளார உண்டாயிருக்கும் போதுதான் நாம தேவனால மீட்கப்படுகிறவர்களாக இருப்போம். அப்படியான தேவ நீதியை உடையவர்களாக இருக்கிறதுக்கு விசுவாசத்துல பலப்பட்டவர்களாக இருக்கணும். ஏன்னா விசுவாசத்தினால தேவநீதி உண்டாகுதுன்னு சொல்லி வசனம் நமக்கு தெளிவாக காண்பிக்குது. அந்த விசுவாசத்துல நிலை நின்று இந்த உலகத்துல ஜெயம் பெற்று அவருடைய ராஜ்யத்துல நாம சேர்த்து கொள்ளப்படணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு விசுவாசத்தினால உண்டாயிருக்கும் தேவநீதியை உடையவர்களாக இருக்க அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, நீதியுள்ள நியாயாதிபதியே, நீதிபரரே, உம்முடைய நீதி எல்லா விதத்திலும் பரிபூர்ணமாக இருக்கிறது தகப்பனே. அந்த நீதியானது எங்களிடத்துல உண்டாயிருக்கிறதற்கு உம்மை விசுவாசிப்பவர்களாக நாங்க இருக்கணுங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு தெளிவாக காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியான தேவ நீதி எங்களுக்குள்ளார ஆளுகை செய்ய தேவரீர் எங்களுக்கு நவமான இருதயத்தை தந்தருளுங்க ராஜா. உம்முடைய வார்த்தைகளை பற்றி கொண்டு விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதியுடையவர்களாக இருக்க தேவரீர் எங்களை நடத்தியருளுங்க. அப்படியே நீங்க நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி, மகிமை, கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.